இளைப்பாறுதல் நல்கும் இயேசுவின் திருப்பெயரால் அனைவரையும் அன்போடு வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய திருவார்த்தை 1 ராஜாக்கள் 5:4. கர்த்தர் எங்கும் எனக்கு இளைப்பாறுதலை தந்தார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை ராஜா அபிஷேகத்தை பெற்ற பின் சொல்கிறார் சாலமோன், என் தகப்பன் ஆலயத்தை கட்ட முடியாமல் போனது, இப்போது அவருடைய பிள்ளையாகிய நான் கர்த்தருக்கு ஆலயத்தை கட்ட எங்கும் எனக்கு இளைப்பாறுதலை தந்திருக்கிறார் என்று சொல்வதை கவனிக்கிறோம். இக்காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு எங்கும் இளைப்பாறுதலை கட்டளையிடுவாராக. சிலர் வீட்டிலே இளைப்பாறுதல், சிலர் வேலை ஸ்தலத்தில் இளைப்பாறுதல், சிலர் நிகழ்ச்சிகளில் இளைப்பாறுதல், சிலர் குறிப்பிட்ட இடத்தில் மாத்திரம் இளைப்பாறுதல், மற்ற இடங்களில் இளைப்பாறுதல் இல்லை. ஒரு கர்த்தருடைய பிள்ளைகள் எங்கும் எதிலும் இளைப்பாறுதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இளைப்பாறுதல் இல்லாமல் தனித்து விடப்பட்டிருக்கிறாயா? மன ஆறுதல், மன சாந்தி, அமைதி இல்லை, சந்தோஷம், சமாதானம் இல்லை என்ற நிலையில் இப்போது யாராக இருந்தாலும் ஒப்பு கொடுங்கள். கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குவதாக. கர்த்தர் இப்போது ஒவ்வொருவருக்கும் எங்கும் எதிலும் இளைப்பாறுதலை கட்டளையிடுவாராக. களைத்து போய் நொந்து போய் துவண்டு கிடக்கிற உன் இருதயத்தை இளைப்பாற கர்த்தர் செய்வார். சாலமோன் ராஜா சொன்னது போல கர்த்தர் எங்கும் எனக்கு இளைப்பாறுதல் தந்தார். அலைச்சல்கள் இல்லை, பதட்டம் இல்லை, ஞானத்தினால் நிரப்பி கேளாத ஐஸ்வர்யம், சம்பத்து, கனம் என்பவற்றால் நிரப்பி ஆசீர்வதித்து இளைப்பாறுதல் அருள் செய்தார். இன்று இளைப்பாறுதல் அற்று கிடக்கிற அன்பு சகோதர சகோதரியே, கர்த்தர் இளைப்பாறுதலை அருள் செய்கிறார். தெய்வீக இளைப்பாறுதலை நம் அனைவருக்கும் இந்நாளில் தந்தருள்வாராக. ஆமென்.